அனைவருக்கும் வணக்கம். நான் சட்டத்தரணி தனஞ்சயன். இந்த வீடியோவில் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம். அண்மை காலத்தில், அதாவது கடந்த வருடம் 2025ஆம் ஆண்டிலேயும் 2026ஆம் ஆண்டான இந்த வருடத்திலேயும் வந்து பல்வேறு தேசிய கம்பெனிகளும் பல்வேறு பல்தேசிய கம்பெனிகளும் யாழ்ப்பாணத்தில் தங்களுடைய கிளைகளை வந்து ஆரம்பித்த வண்ணம் இருக்கிறார்கள். இப்படியான தேசிய மற்றும் பல்தேசிய கம்பெனிகளினுடைய வருகை வந்து எங்களுக்கு நன்மையா தீமையா என்று சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்மையில் யாழ்ப்பாணத்தில் வந்து நோலிமிட் நிறுவனம் வந்து தன்னுடைய கிளையை வந்து ஆரம்பித்திருந்தது. அதற்கு சிறிது மாதங்கள் முன்னராக வந்து கீல்ஸ் நிறுவனம் தனது முதலாவது கிளையை வந்து யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்திருந்தது. அதே போல நதியாஸ் நிறுவனம் வந்து யாழ்ப்பாணத்தில் தன்னுடைய முதலாவது கிளையை வந்து ஆரம்பித்திருந்தது. இவற்றை விட தேசிய கம்பெனிகளான காகில்ஸ் போன்ற சூப்பர் மார்க்கெட் அமைப்புகள் மற்றும் காகில் சினிமா போன்ற அமைப்புகள் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு வந்து யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அவற்றோடு சேர்த்து பல்தேசிய கம்பெனிகளாக நாங்கள் வந்து பார்க்கல KFC, pizza hut போன்ற உணவு உற்பத்தியை வந்து மேற்கொள்கின்ற பல்தேசிய கம்பெனிகளும் வந்து யாழ்ப்பாணத்தில் தங்களுடைய கிளைகளை வந்து ஆரம்பித்திருந்தது. இவற்றுக்கு மேலதிகமாக வந்து அண்மை காலத்தில் வந்து நாங்கள் இந்த வாகனங்கள் தொடர்பான இறக்குமதி அனுமதி அளிக்கப்பட்டதன் பிற்பாடு யாழ்ப்பாணத்தில் பல்வேறு இடங்களில் வந்து கார் சேல்ஸ், அதாவது வாகன விற்பனை மையங்கள் வந்து உருவாகிறத வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே போல 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில், குறிப்பாக 2015ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் பல்வேறு கல்வி சேவையை வழங்குகின்ற, அதாவது ஹையர் எஜுகேஷனை வழங்குகின்ற கல்வி நிறுவனங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து தங்களுடைய கிளைகளை வந்து ஆரம்பித்திருந்தன. இவ்வாறு பல்வேறு தேசிய கம்பெனிகளும் பல்தேசிய கம்பெனிகளும் யாழ்ப்பாணத்தில் தங்களுடைய கிளைகளை ஆரம்பிக்கின்றன. தொடர்ச்சியாக அடுத்து வருகின்ற 2027ஆம் ஆண்டு 28ஆம் ஆண்டுகளையும் வந்து தங்களுடைய கிளைகளை ஆரம்பிப்பதற்கான வேலைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. உண்மையில யாழ்ப்பாணம் என்றது இலங்கையின் வடபகுதியில் உள்ள கிட்டத்தட்ட 5 லட்சம் மக்கள் தொகையை கொண்ட ஒரு மாவட்டம். இந்த 5 லட்சம் பேரை தங்களுடைய வாடிக்கையாளர்களாக சந்தை துண்டமாக வந்து பெற்றுக்கொள்றதை நோக்காக கொண்டுதான் இந்த தேசிய கம்பெனிகளும் பல்தேசிய கம்பெனிகளும் வந்து யாழ்ப்பாணத்தில் தங்களுடைய கிளைகளை வந்து நிறுவனங்களை விஸ்தரித்து கொண்டிருக்கின்றன. இந்த நிறுவனங்களினுடைய வருகையால் பல்வேறு நன்மைகளும் கூடவே சில தீமைகளும் வந்து யாழ்ப்பாணத்திற்கு, குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய பொருளாதார கட்டமைப்புக்கு வந்து ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுது. உண்மையிலே இந்த நிறுவனங்களினுடைய வருகையை வந்து யாரும் தடுக்க முடியாது அல்லது மறுக்க முடியாது. ஏனென்று சொல்லி சொன்னால் இலங்கையில் வந்து ஃப்ரீ எக்கனமி, திறந்த பொருளாதார கொள்கை காணப்படுது. எந்த ஒரு நிறுவனமும் இலங்கையில் எந்த ஒரு பாகத்திலையும் வந்து தங்களுடைய வியாபார கர்மங்களை வந்து ஆரம்பிப்பதற்கு அவர்களுக்கு வந்து உரித்துக்கள் வந்து காணப்படுது. அந்த அடிப்படையில் பொருத்தமான லீவ் அண்ட் லைசன்ஸை வந்து பெற்றுக்கொண்டு அந்தந்த நிறுவனங்கள் இலங்கையின் எந்த பாகத்திலையும் வந்து தங்களுடைய வியாபார நிறுவனங்களை வந்து அமைக்க செயற்படுத்த வந்து முடியும். வணிக கோட்பாடுகளின் அடிப்படையிலையும் வந்து எந்த ஒரு நிறுவனமும் புதிதாக வந்து சந்தையில் தன்னுடைய நிரம்பலை சப்ளையை வந்து செய்வதை யாரும் தடுக்க முடியாது. ஏனென்று சொல்லி சொன்னால் ஒரு திறந்த சந்தையில் வந்து நிரம்பலையும் கேள்வியையும் அடிப்படையாக கொண்டுதான் விலைகள் தீர்மானிக்கப்படும். வாடிக்கையாளர்கள் தாங்கள் எந்த நிறுவனத்தை தெரிவு செய்வது அல்லது எந்த பொருட்களை வாங்குவது என்ற முடிவை வந்து வாடிக்கையாளர்கள் எடுப்பதற்கான பூரணமான சுதந்திரம் வாடிக்கையாளர்களுக்கு காணப்படுது. உண்மையிலே இந்த நிறுவனங்களுடைய வருகையால் வந்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான இளைஞர் யுவதிகளுக்கு வந்து வேலைவாய்ப்புகள் வந்து கிடைக்கப்பெற்றிருக்குது. இது உண்மையில வந்து ஒரு பிரியோசனமான நன்மையான ஒரு பக்கமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இரண்டாவது நன்மையாக நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் வந்து உண்மையில இப்படியான நிறுவனங்களினுடைய வருகைக்கு முதல் வந்து குறித்த சம்பந்தப்பட்ட பொருட்களை சேவைகளை வந்து பெற்றுக்கொள்றதுக்கு கொழும்புக்கு செல்ல வேண்டிய ஒரு தேவை வந்து வடபகுதி மக்களுக்கு, குறிப்பாக யாழ்ப்பாண மக்களுக்கு வந்து காணப்பட்டது. ஆனால் இந்த நிறுவனங்களின் வருகைக்கு பிறகு யாழ்ப்பாணத்திலேயே குறித்த பொருட்கள் சேவைகளை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது வந்து எங்களுக்கு நிதி ரீதியாகவும் வந்து லாபகரமானதாகவும் சிக்கனம் சார்ந்ததாகவும் வந்து காணப்படுது. அடுத்த ஒரு நன்மையான விடயமாக நாங்கள் பார்க்கக்கூடியது, இந்த நிறுவனங்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வரைக்க அந்த நிறுவனங்களினுடைய வருகையோடு சேர்த்து யாழ்ப்பாண நகரமும் வந்து யாழ் மாவட்டமும் வந்து சேர்ந்து வளர்ச்சி அடையக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து நிறையவே காணப்படுது. யாழ்ப்பாணத்திற்கு அடையாளமாக திகழக்கூடிய பல அழகிய கட்டடங்களும் பல அழகிய அமைப்புகளும் வந்து இவ்வகையான நிறுவனங்களால் வந்து உருவாக்கப்பட்டு இருக்குது. இந்த நிறுவனங்களோட வருகையோடு வந்து நாங்கள் இன்னொரு விடயத்தையும் வந்து வளர்ச்சியடைய செய்யலாம். அது வந்து சுற்றுலாத்துறை. உண்மையில நாங்கள் சுற்றுலாத்துறையை வந்து ஒரு மாவட்டத்தில் வந்து வளர்ச்சியடைய வைக்கணும் என்று சொல்லி சொன்னால் அந்த மாவட்டத்தில் அனைத்து வசதிகளும் வந்து கிடைக்கப்பெறணும். சுற்றுலாத்துறையை சார்ந்த தேசிய கம்பெனிகள் ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் தங்களுடைய வணிக கர்மங்களை வந்து ஆரம்பிச்சிருக்கணும். சுற்றுலாத்துறை சார்ந்த விடுதிகள், பெரிய ஹோட்டல்களை வந்து அமைத்திருக்கணும். இந்த நிறுவனங்களின் வருகையும் வந்து யாழ் மாவட்டத்தை சுற்றுலாத்துறை சார்ந்த ஒரு சிறந்த மாவட்டமாக வந்து வளர்ச்சியடைய செய்வதற்கு வந்து உதவியாக இருக்கும். அதோடு சேர்த்து பார்க்கலாம், நாங்கள் யாழ்ப்பாணத்தில் தற்பொழுது வந்து சர்வதேச விமான நிலையம் வந்து காணப்படுது. குறிப்பாக இந்தியாவுடனான சர்வதேச விமான போக்குவரத்து வந்து பலாலியிலிருந்து இடம்பெற்று வருது. யாழ் மாவட்டத்தை மாத்திரம் தங்களுடைய சுற்றுலாத்தலமாக வந்து தீர்மானித்து யாழ் மாவட்டத்துக்கு வருகின்ற மக்கள் வந்து குறித்த விமான நிலையம் ஊடாக வந்து யாழ் மாவட்டத்தில் தங்களுக்கு தேவையான விடயங்களை, தங்களுக்கு தேவையான கொள்வனவுகளை, தங்களுக்கு தேவையான இடங்களுக்கு வந்து பயணம் செய்கிறதுக்கு வந்து இப்படியான தேசிய பல்தேசிய கம்பெனிகளும் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது. அந்த மக்களை வந்து அவர்களுடைய வருகையை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விடயமாக வந்து காணப்படுது. உணவுகள், ஆடைகள் தொடர்பான கொள்வனவு செய்யக்கூடிய சிறந்த நிறுவனங்கள் வந்து ஒரு மாவட்டத்தில் இருக்கும் என்று சொல்லி சொன்னால் அந்த மாவட்டத்துக்கு சுற்றுலாத்துறைக்காக வருகின்ற பயணிகளின் எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்கும். இப்போ இந்த வகையிலேயும் வந்து இப்படியான தேசிய பல்தேசிய கம்பெனிகள் வந்து யாழ்ப்பாணத்தில் தங்களுடைய நிறுவனங்களை ஆரம்பிப்பது வந்து உண்மையில வந்து ஒரு பிரியோசனமான விடயமாக வந்து இருக்குது. உண்மையில இதற்கு முதல் வந்து கொழும்பு சென்றுதான் சில உயர் படிப்புகளை வந்து படிக்க வேண்டிய தேவை வந்து காணப்பட்டது. தற்போது அப்படியான கல்வி சேவையை வழங்குகிற நிறுவனங்கள் யாழ்ப்பாணத்தில் தங்களுடைய கிளைகளை, கேம்பஸ்களை வந்து ஆரம்பிச்சிருக்கிறதால குறித்த யாழ் நிறுவனங்கள்லேயே வந்து மாணவர்கள் கல்வி கற்கக்கூடியதாக இருக்குது. இதால் வந்து அவர்கள் கொழும்பு சென்று வர வேண்டிய ஒரு தேவை இல்லாமல் போய் அவர்கள் தங்களுடைய கல்வியை வந்து சிக்கனத்தோட வந்து கல்வி கற்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த வகையில் கல்வி சார்ந்த தேசிய பல்தேசிய கம்பெனிகளின் நிறுவனங்களினுடைய வருகையும் வந்து ஒரு பிரியோசனமான நன்மை அளிக்கக்கூடிய விடயமாக காணப்படுது. தீமைகள் அல்லது சவால்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கல, குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் ஏற்கனவே இருக்கின்ற லோக்கல் பிஸ்னஸ் பீப்புள், அதாவது ஏற்கனவே இருக்கின்ற உள்ளூர் வணிகங்கள் வந்து மிகப்பெரிய சவாலை வந்து எதிர்கொண்டோன்றிருக்கின்றன. 2009ஆம் ஆண்டுக்கு முதல் வந்து வாடிக்கையாளர்களாகவும் பிஸ்னஸ் பீப்புளாகவும் வணிகர்களாகவும் வந்து யாழ் மக்களை காணப்பட்டார்கள். ஆனால் தற்பொழுது வந்து பிஸ்னஸ் பீப்புளாக, அதாவது பொருட்கள் சேவைகளை வழங்குகிற நிறுவனங்கள் வந்து புதிய நபர்களும் போட்டியில் சேர்ந்து இருக்கிறதால ஏற்கனவே இருந்த வணிகர்களுக்கு வந்து அவர்கள் இந்த வணிகத்துறையில் வந்து மிகப்பெரிய போட்டி ஒன்று ஏற்பட்டிருக்குது. உண்மையில் இந்த போட்டி வந்து தவிர்க்க முடியாத ஒரு போட்டியாக காணப்படுது. ஏனென்று சொல்லி சொன்னால் it's a free economy, அதாவது திறந்த பொருளாதார கொள்கையுடைய ஒரு நாட்டில் வந்து எந்த ஒரு நிறுவனத்தையும் நாங்கள் வர முடியாது என்று சொல்லி கூற முடியாது. மாறாக நாங்கள் எங்களுடைய வணிகங்களை வந்து சந்தையில் வந்து போட்டி போடக்கூடிய வணிகங்களாக வந்து மாற்றி அமைக்க வேண்டிய, உருமாற்ற வேண்டிய ஒரு தேவை வந்து எங்களுக்கு காணப்படுது. இரண்டாவதாக பாதகமான பக்கமாக வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விடயம், அதாவது விலைகள் தொடர்பான விடயம். உண்மையில வந்து இந்த தேசிய பல்தேசிய கம்பெனிகளில் வழங்கப்படுற பொருட்கள் சேவைகளுக்கான விலைகள் வந்து சற்று அதிகமாக காணப்படுது. அதேவேளை உள்ளூர் வணிக நிறுவனங்களில் வந்து பொருட்கள் சேவைகளுக்கான விலை வந்து ஒப்பீட்டளவில் வந்து குறைவானதாக காணப்படுது. மக்கள் வந்து பெரிய வணிக நிறுவனங்கள் அல்லது பிராண்ட்ஸுக்காக வந்து பெரிய வணிக நிறுவனங்களுக்கு போய்க்குள்ள வந்து அவர்கள் அதிகம் செலவழிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படுது. இந்த ட்ரெண்ட் அல்லது இந்த போக்கு வந்து மக்களை இலகுவில் அதிகம் செலவழிக்கக்கூடிய நபர்களாக மாற்றக்கூடிய ஒரு பிரதிகூலமான சூழ்நிலை ஒன்று காணப்படுது. உதாரணமாக இதற்கு முதல் வந்து நீங்கள் மெலாயன் கஃபேலையோ சண்முகம் கஃபேலையோ அல்லது சொக்கன் கடையிலையோ வந்து தேநீர் அருந்தி இருந்தால், தற்பொழுது நீங்கள் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கீல்ஸ் நிறுவனத்தில் போய் அங்கே ஒரு கெப்பிச்சோனோவோ அல்லது ஒரு ஹாட் சாக்லேட்டோ வந்து நீங்கள் அருந்தேக்கல நீங்கள் அங்கே செலவழிக்க வேண்டிய பணத்தின் தொகை வந்து ஏற்கனவே நீங்கள் செலவழித்த பணத்தின் தொகையை விட மிக அதிகமாக காணப்படுகின்றது. புதிய தேசிய பல்தேசிய கம்பெனிகளின் வருகையோட மக்கள் அதிகமாக செலவு செய்யக்கூடிய நபர்களாக மாற்றம் அடையக்கூடிய ஒரு தன்மை ஒன்று காணப்படுது. இந்த விடயங்களை வந்து நாங்கள் இந்த புதிய கம்பெனிகளின் வருகையால் ஏற்படக்கூடிய பிரதிகூலமான விடயங்களாக வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த உள்ளூர் உற்பத்தி நிறுவனங்கள், உள்ளூர் வணிக நிறுவனங்கள் வந்து தேசிய மற்றும் பல்தேசிய கம்பெனிகளோடு போட்டி போடக்கூடிய வகையில் வந்து தங்களினுடைய வாடிக்கையாளர் சேவைகளை வந்து வழங்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு இந்த 2026ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து வந்திருக்கணும். இந்த உண்மையான போட்டியை விளங்கி வந்து தங்களுடைய வணிகங்களை மாற்றி அமைத்து முன்கொண்டு செல்லக்கூடிய நபர்கள் தொடர்ந்து வணிகத்தில் இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காணப்படுவதோடு இவ்வாறு மாற்றியமைக்க முடியாத வணிகங்கள் வந்து தோல்வியடைந்த வணிகங்களாக வந்து வியாபார சூழலிலிருந்து அகற்றப்படக்கூடிய அபாயமும் வந்து காணப்படுது. அதோட வந்து இப்படியான பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்றதுக்கு ஏற்ற வகையில் வந்து தற்போதைய யாழ் இளைஞர்கள் யுவதிகள் வந்து SMEs, அதாவது ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரினர்ஷிப் என அழைக்கப்படுகின்ற சிறிய வணிகங்களை வந்து தாங்கள் ஆரம்பித்து அதை பெரிய வணிகங்களாக உருவாக்குற முயற்சியில் வந்து ஈடுபட வேண்டும். அத்தோடு புலம்பெயர் தேசத்தில் உள்ள முதலீட்டாளர்கள் பெரிய அளவில் வந்து முதலீடுகளை வந்து யாழ்ப்பாணத்தில் செய்ய வரைக்குள்ள, பெரிய வணிகங்களை அமைத்து தங்களுடைய முதலீடுகளை வந்து செய்ய வரைக்குள்ள நாங்கள் அந்த பொருளாதாரத்தை தொடர்ந்து தக்க வைக்கக்கூடியதாகவும் வந்து காணப்படும். உண்மையில் புதிய தேசிய சர்வதேச கம்பெனிகளின் வருகையால் வந்து பல்வேறு நன்மைகளும் இருக்குது. அதே வேளையில் வந்து சில விடயங்களை வந்து நாங்கள் அவதானத்துடன் கையாள வேண்டிய தேவையும் ஏற்பட்டிருக்குது. புதிய இந்த வணிக நிறுவனங்களுடைய வருகை தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற விடயங்களை வந்து இந்த வீடியோவினுடைய கமெண்ட் பகுதியில் குறிப்பிடலாம். இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்வையிடணும் என்று சொல்லி சொன்னால் இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளலாம். தமிழால் அறிவார்ந்த சமூகம் ஒன்றை உருவாக்குவோம். நான் சட்டத்தரணி தனஞ்சயன். நன்றி, வணக்கம்.